நிறைய கிறிஸ்தவ வீட்டில் இந்த ப்ராப்ளம் இருக்குது. I was born into a Christian family, so I am safe. No, you are not safe. When you accept Jesus Christ as your personal saviour and invite him in your life, லைஃப்னா எல்லா பகுதிகளிலும் இன்வைட் பண்ணும்போது தான் you are safe. நான் கிறிஸ்டியன் ஃபேமிலியில் பிறந்துட்டேன், சர்ச்சுக்கு போகிறேன், ஒர்க் அவுட் ஆகாது. I born in Christian family, so I am Christian. Jesus said follow me. See, இதுக்கும் வித்தியாசம் இதுதான். Following Jesus is different, accepting Christianity is a different thing. Jesus never told you accept Christianity. There was no thing as Christianity. அன்றைக்கு அந்திரேயா சபையில் இருக்கிறவங்க அங்கே நடந்ததை பார்த்து அவர்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்தார்கள். இதுதான் வேதம் சொல்லுது. இன்றைக்கி அவன் நீ கிறிஸ்டியனா மாறு, நீ யூதா மாறு, அதா மாறுன்னு சொல்லிட்டு உட்காந்து, make them follow Jesus Christ. இதுதான் மெயின் திங்.